என் அப்பன் எனக்கு யோகராஜாண்டு பேரை வச்சான். அது ஒரு யோகமும் அடிக்க இல்லை. யோகம் என்ற ஒரு பொம்பளைய கல்யாணம் கட்டி தந்து இனி யோகம் அடிக்கும் என்றான். அந்த யோகம் எனக்கு போட்டு அடிக்குது. ஐயோ ஐயோ, நானும் செல்வராயண்ணையும் லொட்டோ வட்ட கஷ்டப்பட்ட எனக்கு லொட்டோ விழாமல் காசுக்கார செல்வராய அன்னைக்கு லொட்டோ விழுந்திருக்குதே. உண்டா ரெண்டா 50,000 மார்க். ஐயோ ஐயோ, செல்வராயண்ணன் வீடும் தெரியல, நான் என்னென்று போய் அந்த ஆளுக்கு சொல்றது. ஐயோ ஐயோ, இதுல ஒரு படியன் வரார் உனக்கு. அப்போ தம்பி, உமக்கு இந்த செல்வராச அண்ணன் வீடு தெரியுமோ?
செல்வரான் தெரியும் தெரியும்.
ஓ
இதா நேர போறியா போகாத ஒரு கானா கடை வரும், அதுக்கு பக்கத்துல ஒரு சீனா கடை வரும், அதுக்கு பக்கத்துல ஒரு பேனா கடை வரும்.
ஆ, கானா கடை, சீனா கடை, அதுக்கு பக்கத்துலயோ?
இல்ல இல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு மீன் கடை வரும், அதுக்கு பக்கத்துல ஒரு தீன் கடை வரும்,
மீன் கடை, தீன் கடை,
அதுக்கு பக்கத்துல ஒரு வைன் கடை வரும்.
அதுக்கு பக்கத்துலயோ?
இல்ல இல்ல, வைன் கடையில 4-5 பேர் அந்த வாங்கில இருந்து வைன் அடிச்சு கொண்டிருப்பினோம்.
ஆஹா,
அவர்கிட்ட கேளுங்கோ தெரியும், எனக்கு வடிவ தெரியும்.
பிரதேசி நாயே, கொள்ளிவால் பேயே, ஆபத்தந்தரத்துக்கு இவங்கட சப்பாத்துகளும் கலட்டுப்படுவதில்லை. ஓலை பின்னினது மாதிரி பின்னி கட்டி வச்சுக்கிறாங்க. எனக்கு வழிகாட்டுறான் அவன். இவனை போய் கேட்ட நான். 50,000 50,000, இதுதான் வீடோ? ஓ ஓ ஓ.
அண்ணன் செல்வராசன், அண்ணன் செல்வராசன், என்னென்ன உங்களுக்கு நடந்தது? உங்களுக்கு என்னென்ன நடந்தது? உங்களுக்கு எல்லே அண்ணே. ஏண்டா குத்தர், என்ன நடந்தது செல்வரா அன்னைக்கு?
அவற்றை இதயம் பாதிப்படைஞ்சிருக்கு. அவருக்கு நீங்க இப்ப அதிர்ச்சியான விஷயங்களோ ஏதாவது சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் இப்ப சொல்லப்படாது. ஏண்டா அவரை காப்பாற்றுறது கஷ்டம்.
அப்படியோ?
ஓ, இப்ப அவருக்கு ஏதாவது துக்கமானது நீங்க சொன்னீங்கன்னா அவரை காப்பாற்ற முடியாது.
ஐயோ
அப்புறம் உங்களோட இஷ்டம். நான் வரேன்.
டாக்குத்தர், அதிர்ச்சியான விஷயங்கள் ஒன்றும் சொல்லப்படாதுன்னுட்டு போற செல்வராச அன்னைக்கு இந்த லொட்டோ 50,000 விழுந்த கதையை சொன்னா சில வேளையில இந்த ஆள் ஏங்கினா போல செத்தாலும் செத்து போடும். கடவுளே, என்னிலதான் அந்த பழி வந்து சேரப்போகுது. நான் என்னண்டு இதை சொல்லுறது? வேற விதமா கதையை மாத்தி சொல்லி பார்ப்போம், மாத்தி கீத்தி கேட்டு சொல்லி பார்ப்போம். அண்ணன் செல்வராஜ் அண்ணன்,
என்ன யோகராசா?
அண்ணன் அன்றைக்கு நானும் நீங்களும் லொட்டோ வெட்டினாங்களல்லோ,
ஓ ஆ
அந்த லொட்டோவில ஒரு 50,000 மார்க் எனக்கு விழாமல் தற்செயலா உங்களுக்கு விழுந்தா நீங்கள் என்ன செய்வீர்கள்?
ஆ ஆ ஆ. இங்க வேற யோகராசா, எனக்கு இப்படி வர காசு இல்லை, ஆசை இல்லை. என்னட்ட இருக்கிற காசு 7 தலைமுறைக்கு காணும்.
ஓ, நீங்கள் அப்ப வந்தாக்கள் இல்லை, கிண்டக்கில் குடுக்க வந்தாக்கள் இல்லை.
இங்க வேற யோகராசா, உன்னோட முஸ்பாத்தியா லொட்ட ஒட்ட வந்தேன். அப்படி 50,000 விழுந்தா ஒரு பேனிக் நான் எடுக்காம கஷ்டப்பட்ட உனக்கே அவ்வளவு தந்துருவேன்.
50,000 மார்க் எனக்கு 50,000.
அண்ணா அண்ணா அண்ணா, மூச்சு ரெண்டு போய்.
யோகராசா யோகராசா, போடா போய் டாக்குத்தர கூட்டிட்டு வாடா. போடா போ.
டாக்டர்.
என்ன நடந்த டாக்டர்?
I'm sorry, ஆள் முடிஞ்சது.
ஓ,
கதை முடிஞ்சது, அவ்வளவுதான். இனி அடுத்த ஆட்டத்தை பாருங்க.
காசா லேசா, காசா லேசா.